நம்ம வந்து ரெண்டு மூணு வகையா பிரிக்கலாம். ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் அந்த இன்சுலின் வந்து சுத்தமா இருக்காது, அவங்க இன்சுலின் எடுத்துக்கணும், அதை வந்து டைப் ஒன் அப்படின்னு சொல்லுவோம். இன்னொன்னு வந்து டைப் டூ, அவங்களுக்கு வந்து இன்சுலின் இருக்கும், ஆனா போதுமான அளவுக்கு இருக்காது. இந்த ரெண்டு பேர்ல முதல் கேட்டகரி வந்து டயட் மூலமா அதை கண்ட்ரோல் பண்ணலாமே ஒழிய நம்ம வந்து பெரிய அளவுக்கு ஆஹ் அந்த சர்க்கரையோட அளவை வந்து மாற்ற முடியுமா அப்படின்றது ஒரு டவுட் தான். கண்ட்ரோல் பண்ணலாம், குறைக்கலாம், பட் ஆனா ஆஹ் அந்த நார்மல் லெவலுக்கு கொண்டு வந்து இன்சுலின் இல்லாம பண்ண முடியாது. இன்னொரு டைப் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் நம்ம மாத்திரைகளோ ஆஹ் சில சமயம் இன்சுலின் கூட கொடுத்துட்டு இருப்பாங்க. அவங்க வந்து அந்த டைப் டூ டூ டிஎம் இருக்கவங்க வந்து ப்ராப்பர் டயட்டு அப்புறம் கொஞ்சம் எக்ஸசைஸ் பண்ற பண்ணிட்டு வந்தாங்கன்னா படிப்படியா அவங்களுடைய சுகர் லெவலை குறைக்கலாம். இது வந்து சீக்கிரமா ஓவர் நைட்லயோ இல்ல ஒரு ஷார்ட் பீரியட்லயோ நடக்கிற நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஆனா ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு லாங் டேர்ம் இதுல நிச்சயமா அவங்களுடைய சுகர் லெவல் வந்து கம்மி பண்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. டயட் மூலமா தான் ஒருத்தருடைய சுகர் இன்க்ரீஸ் ஆகுறதும் டிக்ரீஸ் ஆகுறதும் இருக்கு. நிறைய பேரு பண்ற மிஸ்டேக் என்னன்னா ஆஹ் வெல்லம் வந்து ஆஹ் சர்க்கரை கிடையாது, அது நம்ம வந்து சுகர் இருந்தா சாப்பிடலாம், அதே மாதிரி தேனும் சாப்பிடலாம், நாட்டு சர்க்கரை சாப்பிடலாம், ஆஹ் இது பிரவுன் சுகர் சாப்பிடலாம், இப்படிலாம் நிறைய பேர் வந்து பிலீவ் பண்றாங்க. ஆக்சுவலி வந்து சர்க்கரையில ரெண்டு வகையா இருக்கு மாவுச்சத்துல. ஒண்ணு வந்து சிம்பிள் ஆஹ் சொல்லுவோம், இன்னொன்னு வந்து காம்ப்ளி காம்ப்ளெக்ஸ்ன்னு சொல்லுவோம். சிம்பிள்ங்கிறது வந்து இந்த மாதிரி சர்க்கரை, தேன், வெல்லம், நாட்டு சர்க்கரை, இது எல்லாமே அதுல வந்துருது. இன்னொன்னு வந்து காம்ப்ளெக்ஸ்ன்னு சொல்லுவோம், அதுலதான் நம்ம சாப்பிடுற தானிய வகைகளும் பருப்பு வகைகளும் வருது. இந்த தானிய வகைகளும் பருப்பு வகைகளும் வந்து நம்மளுடைய அத்தி அஹ் தினசரி தேவைக்கு ரொம்ப ரொம்ப அத்தியாவசியமானது. ஆனா இந்த அஹ் சர்க்கரை, அஹ் இனிப்பு, இவ இந்த வெல்லம் இதெல்லாம் பாத்தீங்கன்னா அத்தியாவசியமான ஊட்டச்சத்து கிடையாது. அது சாப்பிடலைன்னா உங்களுக்கு உடம்புல எந்த ஒரு பற்றாக்குறையும் ஏற்படாது, பாதிப்பும் ஏற்படாது. சோ இந்த சர்க்கரை, அது வெல்லமா இருந்தாலும் சரி தேனா இருந்தாலும் டெஃபினட்டா உங்களுடைய ரத்தத்துல சர்க்கரையோட அளவை அதிகரிக்கும். இதுல உணவுகள்னு வரும்போது நான் என்ன சொல்லுவேன்னா கிளைசிமிக் இண்டெக்ஸ்னு ஒண்ணு சொல்லுவாங்க. அது என்ன அர்த்தம் அப்படின்னா, ஒரு உணவு வந்து நம்ம சாப்பிட்ட பிறகு அது வந்து எவ்வளவு சீக்கிரம் வந்து நம்மளுடைய ஆஹ் சர்க்கரை ரத்தத்துல இருக்க சர்க்கரையோட அளவை அதிகரிக்குது அப்படின்னு சொல்லிட்டு அஹ் இருக்கு. அதுபடி பாத்தீங்கன்னா இப்ப நீங்க சொன்னீங்க இல்லையா, வெல்லம் ஆஹ் இதெல்லாம் சொ நம்ம சொல்றோம் இல்லையா, அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நீங்க சாப்பிட்ட உடனே வந்து உங்க ரத்தத்தோட ரத்த சர்க்கரையோட அளவை ரொம்ப அதிகப்படுத்துது. அதனாலதான் நம்ம அதை தவிர்க்கணும்னு சொல்றோம். சோ இந்த சிம்பிள் சர்க்கரை அப்படின்னு சொல்லப்படுற எல்லா வகையான இனிப்புகளையும் உங்களுடைய சாப்பாட்டுல இருந்து அறவே நீங்க எடுத்துட்டீங்கன்னா பாதி சுகர் கண்ட்ரோல் உங்களுக்கு வந்துடும். மீதி இருக்கிறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அளவோட நேரத்துக்கு சாப்பிடணும். ஆஹ் அதே மாதிரி ஒரு உணவை வந்து ஆஹ் பேலன்ஸ் பண்ணி சாப்பிடணும். அது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டா இருக்கு. முன்னாடியே நான் சொன்ன மாதிரி ஆஹ் ஒரு உணவுங்கிறது வந்துட்டு வெறும் இட்லியோ தோசையோ சாதமோ கிடையாது. அது கூட போதுமான அளவுக்கு காய்கறி எடுத்துக்கிறோமா, புரதத்துக்காக ஏதாவது ஒரு முட்டையோ இல்ல ஒரு பருப்போ ஏதாவது எடுத்துக்கிறோமா, இதெல்லாம் வந்து ரொம்ப முக்கியமானது. ஸோ அதை வந்து நீங்க வந்து ஒவ்வொரு முறையும் நீங்க வந்து கார்போஹைட்ரேட், அதாவது மாவுச்சத்து எடுத்துக்கும் போது அதை நீ அதை வந்து நீங்க வந்து சரியா ஆஹ் நம்ம கரெக்டா பேலன்ஸ் பண்ணிருக்கோமான்னு பார்த்துட்டு நீங்க சாப்பிட்டாலே வந்து உங்க சுகர் வந்து நல்ல கண்ட்ரோல்ல வச்சுக்கலாம். இந்த டைப் ஒன் டயபெட்டிஸ் அப்படிங்கிறது வந்து நிறைய நேரங்கள்ல பாத்தீங்கன்னா சிறு வயதினருக்கு தான் வந்து வரும். டைப் டூ டிஎம் வந்து இருபது வயசுக்கு மேல பதினெட்டு வயசுக்கு மேலதான் மேக்சிமம் வரும். இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரியான உணவு பழக்கங்கள்ல நம்ம கொண்டு போக முடியாது. டைப் டூ டயபெட்டிஸ்ல வந்து பாத்தீங்கன்னா நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஆஹ் அளவு ரொம்ப முக்கியம். இவ்வளவு இடைவெளி வேணும். அந்த இடைவெளியில இந்த அளவுக்கு ஆஹ் ஒரு மாவுச்சத்து உள்ள பொருள் எடுத்துக்கணும், ஒரு புரதச்சத்து உள்ள ஒரு பொருள் எடுத்துக்கணும்னு வந்து உங்களுக்கு அளவு வந்து முக்கியமா இருக்குது. ஆஹ் இங்கே வந்து பாத்தீங்கன்னா அதாவது டைப் ஒன் அது வந்து இன்சுலின் டிபெண்டன்ட் சொல்லுவாங்க. இன்சுலின் இல்லாம அவங்களால மேனேஜ் பண்ண முடியாது. ஸோ அந்த சுகரோட அளவு கண்ட்ரோல் பண்றதுக்காக இன்சுலின் தான் அவங்களுக்கு வந்து மெயினான ஒரு ட்ரீட்மெண்ட்டா வச்சிருக்கிறாங்க. இந்த இந்த இன்சுலின் ஆஹ் எடுத்துக்கிட்டே இருக்கிறவங்களுக்கு ஒரு சின்ன பிரச்சனை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சர்க்கரையோட அளவு ரொம்ப குறைவா போறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கிறதுனால இந்த டைப் டூ டிஎம்ல கொடுக்குற மாதிரி ஆஹ் நம்ம வந்து ஆஹ் ரொம்ப ரெஸ்ட்ரிக்டடா ஆஹ் அளவு அது மாதிரி இல்லாம இடையிடையில வந்து அவங்களுக்கு உம் கொஞ்சம் மாவுச்சத்து சேர்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியமா இருக்கு. ஆஹ் அதே மாதிரி ரொம்பவும் அவங்களுக்கு வந்துட்டு ரெஸ்ட்ரிக்ஷன் பண்ணணுன்ற அவசியம் கிடையாது. வெறும் அந்த சிம்பிள் சுகர்களை மட்டும் நீங்க அவாய்ட் பண்ணா போதும். மத்தபடி வந்து இப்ப உதாரணத்துக்கு ஒரு பத்து வயசு குழந்தைக்கு அந்த ஆஹ் சர்க்கரை நோய் இருக்கு அப்படின்னு சொன்னா அந்த பத்து வயசு குழந்தைக்கு எவ்வளவு கேலரிகள் கொடுக்கணுமோ, எவ்வளவு கா நார்ச்சத்து கொடுக்கணுமோ, எவ்வளவு புரதச்சத்து கொடுக்கணுமோ அது கட்டாயம் நீங்க கொடுத்துதான் ஆகணும். இவங்களுக்கு டயபெட்டிஸ் இருக்கு, அவங்க இன்சுலின் எடுத்துக்கிறாங்க, அதனால நான் கலோரிகளை கம்மி பண்ணி கொடுப்பேன், கார்போஹைட்ரேட்டை கம்மி பண்ணி கொடுப்பேன் அப்படின்னு நீங்க சொல்ல ஆரம்பிச்சிட்டீங்கன்னா அவங்களுக்கு ஆஹ் வளர்ச்சி வந்து போதுமானதாக இருக்காது. ரெண்டாவது வந்து அவங்களுடைய சுகர் வந்து அடிக்கடி வந்து குறைவாகிறதுக்கு வாய்ப்புகள், ஹைப்போகிளைசிமியா சொல்லுவோம் இல்லையா, அது வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. ஸோ இவங்களுக்கும் டைப் ஒன்னுக்கும் டைப் டூக்கும் நிறைய டிஃபரன்ஸ் இருக்கு.
பழங்கள்ல வந்து ஃப்ரக்டோஸ் அப்படின்னு சொல்ற ஒரு வகை சர்க்கரை இருக்கு. அந்த சர்க்கரையும் வந்து கிட்டத்தட்ட வந்து சிம்பிள் சுகர் கேட்டகரியில தான் வரும். ஆனா ஒரே ஒரு அட்வான்டேஜ் என்னன்னா, நம்ம பழங்கள்ல வந்து நார்ச்சத்து நிறைய இருக்கு. ஸோ நார்ச்சத்து எப் எப்பெல்லாம் வந்து நார்ச்சத்து ஆஹ் மாவுச்சத்தோட சேருதோ அப்போ வந்து ஆஹ் அது சாப்பிட்ட உடனே உங்களுடைய சுகர் ரத்தத்துல சுகரோட அளவு அதிகமாகாது. அதனால பழங்களை வந்து நம்ம சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லி சொல்றோம். அஹ் பழங்கள்ல வந்து கிளைசிமிக் இண்டெக்ஸ் சொன்னேன் இல்லையா, சில பழங்கள் வந்து சாப்பிட்ட உடனே அஹ் ரத்தத்துல சுகரோட அளவு அதிகரிக்கும். ஹை கிளைசிமிக் உணவுகள்னு சொல்லலாம். அந்த ஹை கிளைசிமிக் பழங்கள் வந்து அஹ் எது எதுன்னு பாத்தீங்கன்னா அஹ் வாழைப்பழம், மாம்பழம், சீத்தா, சப்போட்டா, பலாப்பழம், தர்பூசணி. இது வந்து சாப்பிட்ட உடனே வந்து சர்க்கரையை சீக்கிரமா அதிகரிச்சிடும். ஸோ அந் இந்த மாதிரி பழங்களை மட்டும் ஆஹ் மிக குறைவா இல்ல அவாய்ட் பண்ண முடியும்னா நீங்க வந்து அதை தவிர்க்கவும் செய்யலாம், இல்ல எதுக்காவது ரொம்ப ஆசைப்படும் போது சாப்பிடலாம். மற்றபடி ஆஹ் லோ கிளைசிமிக் ஃப்ரூட்ஸ் அப்படின்னு சொல்லப்படுற கொய்யா, பப்பாளி, ஆப்பிள், ஆரஞ்சு, சாத்துக்குடி இந்த மாதிரி பழங்கள் எல்லாம் வந்து நீங்க ரெகுலரா டெய்லி வந்து சாப்பிடலாம். அதுல எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஃபர்ஸ்ட் வந்து உம் நம்ம உணவு நேரத்தை வந்து நம்ம வந்து டிஃபைன் பண்ணணும். ஆஹ் எனி டைம் பசிக்கிறப்பெல்லாம் சாப்பிடலாம், ஆஹ் எது வேணா சாப்பிடலாம், ஆஹ் குறிப்பா ரொம்ப ஆஹ் பதப்படுத்தப்பட்ட உணவுகளை சாப்பிடலாம் அப்படிலாம் நினைச்சீங்கன்னா உங்க சுகர் என்னைக்குமே வந்து உங்க கண்ட்ரோலுக்கு வராது. ஸோ உங்களுடைய உணவு நேரம், ஆஹ் அந்த ஒவ்வொரு உணவுலையும் நீங்க என்ன சாப்பிட்றீங்க, அதுல எவ்வளவு மாவுச்சத்து இருக்கு, எவ்வளவு நார்ச்சத்து இருக்கு, எவ்வளவு புரதச்சத்து இருக்குது அப்படிங்கிறத நீங்க கவனிச்சு சாப்பிட்டீங்கன்னா ஆஹ் நல்ல உங்களுடைய சுகரை வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். சுகர் அதிகமா இருக்கிற பேக்டு ஃபுட்டுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி ப்ராசஸ் ஃபுட்டு இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் உங்களுடைய ஃபுட்டுல அந்த ப்ராசஸிங் பண்றாங்க இல்லையா, அந்த இதுல நல்ல நியூட்ரியன்ஸ்லாம் இழந்துடுது. அதுக்கு பதிலாக வெறும் சர்க்கரை மட்டும்தான் அதுல மீதி ஆகுது. அண்ட் அதுல கொஞ்சம் நிறைய கொழுப்பு சத்தும் இருக்கிறதுனால ரெண்டுமே சேர்ந்து நம்ம உடல் ஆரோக்கியத்தை நல்லாவே வந்து பாதிச்சிடும்.